வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த நவம்பர் 26 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை விருச்சிக ராசியில சேர்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. உங்களுக்கு சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க ராசி அதிபன் புதனுக்கு அவன் நட்பு கிரகம், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேல அவன் லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய் இவரோட இணையறாரு இல்லைங்களா. செவ்வாய் உங்க ராசி அதிபன் புதனுக்கு சமமான கிரகம். இவன் வந்து பாத்தீங்கன்னா 6 மற்றும் 11க்கு அதிபன். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன் ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த காம்பினேஷன் ஆறாம் பாவம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், சுக்கிரன் அப்படின்னாலே அங்க உடல் சுகம், இனிப்பு காரகர். என்ன பண்ணுவீங்க, கச்சா முச்சான் டயட் சாப்பிட்டு ஹெல்த்ல சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி வேலை வந்து பாத்தீங்கன்னா கடினமான உழைப்பு நிறைய பேர் செய்வீங்க. கடினமா உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். கடினமா உழைப்பாளிகள், அதாவது கடினமா வேலை செய்யறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அப்படின்றது கிடைக்கும். இது எல்லாருக்குமே இங்க இது வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு அப்படின்னே இல்ல, கடின உழைப்பாளிகள் தோத்ததா சரித்திரமே கிடையாது. ஆக நீங்க கடினமா உழைக்கிறீங்க அப்படின்னா வெற்றி அப்படின்றது வரும். அதே மாதிரி பாருங்க, ஆறாம் பாவத்துல இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன வந்து ஈகோ ஒரு கிளாஷ், இதெல்லாம் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ வந்து 2 வார்த்தை பேசுறேன்னா நான் 200 வார்த்தை பேசுவேன் அப்படின்ற மாதிரி வரும். அமைதியா இருந்துருங்க, பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்க லைஃப் பார்ட்னருக்கு ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வருது அப்படின்னா உடனே வந்து வைத்தியம் அப்படின்றத பண்ணிடுங்க. அந்த ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் நிறைய பேருக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி ஜென் பாக்குறீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம் உங்க ஒய்ஃப்க்கு. அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன சர்ஜரிஸ், இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ரத்த குறைபாடு, ப்ளீடிங் நிறைய போறது, இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நீங்க லேடிஸ் பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன சர்ஜரிஸ், பிறப்புறுப்பு சார்ந்த நோய், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குங்க, இதுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆக ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அட நீங்க வேற இப்பதான் வாய்ப்பு இருக்குன்றீங்க, ஆல்ரெடி நாங்க சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோங்க, அது உங்களோட சொந்த விஷயம். இது வந்து அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னா அதுல கிளாஷ் ஆகி புதுசா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைங்க ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டேன், இப்ப திருப்பி அதுவே தொடர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக மிதுனம் நிறைய பேருக்கு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது லவ்வானா இருக்கலாம், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பானா இருக்கலாம், இல்லைன்னா அஃபேரானா இருக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் அ கிரஷ் கிடையாது, பியாண்ட் that ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைப்பீங்க. இது வந்து பாருங்க, இந்த சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஃபேமிலிக்கு தெரியறதுக்கும் ஒரு லைட்டா ஒரு இம்பாக்ட் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கக்கூடாது, தப்பு, அதை செய்யாதீங்க, வேணாம் அப்படிலாம் நான் அட்வைஸ் பண்ண விருப்பப்படல. இது உங்களோட வாழ்க்கை, ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல கவனம் அப்படின்றது நான் சொல்றேன். இது வந்து எதை பேஸ் பண்ணி நாங்க சொல்றோம் அப்படின்னா, இந்த பிளானட்ரி பொசிஷனை பேஸ் பண்ணி நாங்க உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்றோம், அவ்வளவுதான், நத்திங் மோர் தன் that. அதுக்கப்புறம் மத்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். பட் பியாண்ட் that ஒத்த வார்த்தை நாங்க சொல்லணும் இல்லைங்களா. மத்த பிளானட்ரி பொசிஷன் அப்படின் போது 9ல ராகு இருக்காரு, பாக்கியஸ்தானத்துல ராகு, எல்லா விதத்திலயும் பாக்கியங்கள் அப்படின்றத கொடுப்பாரு. 10ல சனி இருக்காரு, கர்ம சனியா இருக்காரு. எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட், உழைக்கல அப்படின்னா ஆஸ் it is அப்படியே இருப்போம். டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட 9ஆம் பார்வை அவர் மேல இருக்கு. அதுக்கப்புறம் குரு பார்வை இல்லை, பட் இருந்தாலும் அவர் மேல குரு பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டி கிடையாது. சனி நல்லா இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிசம்பர் 5க்கு மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறாரு. மிதுனத்துல ஜென்ம குரு வக்ரகதி அடைகிறார். ஒரு விதத்துல நல்லதுதான், பட் இருந்தாலும் சேர்க்கையில கவனம் தேவை. இடமாற்றம் தொழில் மாற்றம் வரும், அனலைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 5 வரைக்கும் குரு வந்து 2ஆம் பாவத்துல இருக்காரு. இந்த காலகட்டத்துல மத்த பிளானட்டரி பொசிஷன் சொல்றேன். டிசம்பர் 5 வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. டிசம்பர் 5 வரைக்கும் பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்கறது வேண்டாம், யாருக்கும் கேரண்டி கொடுக்கறது வேண்டாம், யாருக்கும் ஷூரிட்டி போறது வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த கிரகங்கள் சேர்க்கை அப்படின்றது உங்களுக்கு நல்லது செய்யும், நல்லது மட்டுமே செய்யும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.